இவர் தான் மாடோட உரிமையாளரா?
பத்து லட்ச ரூபா முதல்ல ஆகுது. ஆமாங்க, எல்லாமே முப்பத்தாறு மாடு நல்லா டாப் மாடு தான் எடுத்திருக்கு.
ஆ
மாடு ஏற்றும் போது பாருங்கள், எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். ஆனால் மூணுமே பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்ட் மாடுங்கண்ணா. மூணுமே கண்ணு மாடு. ஒரு ஒரு மாடு இருபது லிட்டரு குறையாத வருங்கண்ணா மாடு. நம்ம எடுக்கிற மாடு குவாலிட்டி தான் எடுப்போம்.
எத்தனை? கண்டிப்பா நான் அது எல்லாத்துக்குமே தெரியாது, நீங்க எடுக்கிற மாதிரி குவாலிட்டி தானே.
பிராண்டுங்கிறது நம்ம எப்போவுமே.
பிராண்டு பேரை வந்து நீங்க பதிச்சிட்டீங்க. ஒரு வருஷமா எடுத்து கொடுத்துருக்காருல்ல, அந்த மாடுகள்லாம் எப்படின்னா இருக்கு? எல்லாமே தரமா இருக்கா?
வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்துக்கிறோம்னு பார்த்தா நம்ம சிந்தாமணி சந்தைக்கு வந்துக்கிறோம். என்னோட சந்தையோட நிலவரம் என்னன்னு பார்த்தா நம்ம சத்யநகர் கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவர் சொல்லுவார் ஒவ்வொரு மாடும் எந்தெந்த ரேட்டு எவ்வளோ போகுது, ஏற்றம் இறக்கமெல்லாம் விலை மதிப்பு ஏற்றம் இறக்கமெல்லாம் அவர் கரெக்டாக க்ளீனாக சொல்லுவார். அதே மாதிரி நம்மளை நம்பி வந்தவங்கள குவாலிட்டியாக எடுத்தும் கொடுப்பாரு அவர்.
சத்யனா, தரமான மாடு ரெண்டு மாடு கையில் வச்சிருக்காங்க, அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அண்ணா ஆமாண்ணா. அண்ணா எல்லாமே தரமான மாடு தான் நம்ம எடுக்கிறது எப்பயுமே. நீங்கள் மாடு பிடிச்சி நின்று எடுக்கிற அளவுக்கு டைம் இல்லை, அதனால தான் சரி அவசரமாக மாடு ஏற்றி இருக்கிறாங்க, லேட் ஆகுதுன்ட்டு.
ம் ஆ ஓகே ஓகே. எத்தனை மாடு எடுத்திருக்கீங்க?
ஆனால் ஒரு முப்பத்தாறு மாடு எடுத்துருக்கண்ணா.
முப்பத்தி ஆறு மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க, எல்லாமே முப்பத்தாறு மாடு நல்லா டாப் மாடு தான் எடுத்திருக்கு.
ஆ
மாடு ஏற்றும் போது பாருங்கள், எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா. ஒவ்வொரு மாடு எவ்வளோ பட்ஜெட் வந்துருச்சு?
ஆனால் தொண்ணூறுவாயிலேருந்து ஒன்று பத்து வரைக்கும் எடுத்துருக்கண்ணா. எல்லாமே டாப்பாக எடுத்துருக்கு மாடு.
உங்களுக்கு பற்றி குறைய சொல்ல தேவையில்ல, நீங்கள் உங்கள்கிட்ட வந்தாவே டாப்பு தான்.
இங்கே பாருங்கள், மாடு பாருங்கள், எப்படி மடி பாருங்கள்.
அந்த மாடு பாருங்க. எந்த மாடுமே மடி அமைப்போ ஏதோ இதெல்லாம் பாருங்க, நல்லா கறக்கும் மாடுங்கண்ணா. ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் குறையாத வருங்கண்ணா.
கண்ணு போட்டுச்சு மாடு?
சென மாடுங்கண்ணா.
சன மாடுங்களா? கண்ணு போட எத்தனை நாள் ஆகும்?
இன்னும் ஒரு இருபது நாள் ஆகுங்கண்ணா.
இருபது நாளுங்களா? ஓகேண்ணா ஓகேண்ணா.
பாருங்க மாடி பாருங்க, எந்த அளவுக்கு அமைப்பு பாருங்கண்ணா. பாருங்க இந்த மாடு பாருங்க.
அண்ணா மூணு மாடு தரமான மாடு கையில் வச்சிருக்கீங்க.
அண்ணா ஆமாண்ணா.
இவங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அண்ணா மூணுமே பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டு மாடுங்கண்ணா. மூணுமே கண்ணு மாடு.
ஆ,
ஒரு ஒரு மாடு இருபது லிட்டர் குறையாத வருங்கண்ணா மாடு.
ஒவ்வொரு மாடு இருபது லிட்டர் குறையாம வரும்.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா. எவ்வளோ பட்ஜெட் வந்துச்சு?
அண்ணா எல்லாமே ஒரு ரூபாய்க்கு மேலே வந்துருச்சிங்கண்ணா.
எத்தனை பல்லு ஓடுதுண்ணா மாடுகளெல்லாம்?
அண்ணா நாலு பல்லு ஆறு பல்லுங்கண்ணா.
நாலு பல்லு ஆறு பல்லு. கண்ணு போட்ட மாடா சன மாடாண்ணா?
அண்ணா கண்ணு மாடுண்ணா, மூணுமே கண்ணு மாடு.
மூணு மணியா கண்ணு மாடு. கண்ணு போட எவ்வளோ நாள் இருக்கு?
கண்ணு கண்ணு போட்டு எல்லாம் ஒரு வாரம் ஒரு மூணு நாள் இந்த மாதிரி டைமில் எடுத்துருக்கண்ணா.
சத்யனா, ஒரு தரமான மாடு, மடி இருக்கிற மாடு ஒரு மாடு கையில் வச்சிருக்கீங்க.
அண்ணா ஆமாண்ணா. அண்ணா இதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் வருங்கண்ணா.
இருபத்தஞ்சுல முப்பது லிட்டரு.
கண்டிப்பாண்ணா. சென மாடு இன்னும் ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆகும்.
கண் கண்ணு போடுறதுக்கு
ஆமாண்ணா. ட்ராவல் ஆச்சுன்னா ஒரு ரெண்டு ஒரு நாள் போட்டுரும். ம் ஆமாண்ணா.
ட்ராவல் ஆச்சுன்னா ரெண்டு ஒரு நாளில். எவ்வளோ ரேட் வந்துருச்சு?
எல்லாம் ஒரு மேலே தாண்ணா.
ஒரு ரூபாய்க்கு மேலே. ஓகேண்ணா. எத்தனை?
நம்ம எடுக்கிற மாடு குவாலிட்டி தான் எடுப்போம்.
கண்டிப்பாக நான் அது எல்லாத்துக்குமே தெரியாது, நீங்கள் எடுக்கிற மாதிரி குவாலிட்டி தானே.
பிராண்டுங்கிறது நம்ம எப்போவுமே முன்னாடி இருப்போம்.
பிராண்டு பிராண்டு பேரை வந்து நீங்கள் பதிச்சிட்டீங்க. எத்தனை பல்லு அந்த மாட்டுக்கு?
அண்ணா ஆறு பல்லுங்கண்ணா.
ஆறு பல்லு.
ஆமாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. சத்யண்ணா, பார்க்கறதுக்கே அழகான ஒரு ஒயிட் பேட்ச் மாதிரி கையில் வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா, ரெண்டு பல்லு.
ரெண்டே பல்லு தானே?
ஆமாண்ணா. பிராண்டு
பிராண்டு. கண்ணு போட்ட மாடா இல்லை சென மாடாண்ணா?
சென மாடுங்கண்ணா. என்ன ஒரு ஒரு மாதம் ஆகும்ண்ணா.
கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அண்ணன் தான் வாங்கியிருக்காரு.
இவர் தான் மாடோட உரிமையாளரா?
இந்தாங்க பத்து லட்ச ரூபா முதல்ல ஓட்டணும்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
என் பேர் நந்தகுமாருங்கண்ணா.
ஊர்ண்ணா?
அண்ணா திருப்பூருங்க, பெருமாநல்லூருங்க.
திருப்பூர். அண்ணன் எப்படிண்ணா உங்களுக்கு பழக்கம்?
அண்ணா அண்ணன்கிட்ட மா ஒரு வருஷமா மாடு எடுத்துக்கிறேன்.
ஒரு வருஷமா மாடு எடுத்துட்டு இருக்கீங்க அண்ணன்ட்ட தான்.
ஆமாங்க,
ஒரு வருஷமா எடுத்து கொடுத்துருக்காருல்ல, அந்த மாடுகள்லாம் எப்படிண்ணா இருக்கு?
நல்லா இருக்குங்கண்ணா, நல்லா இருக்குங்க.
எல்லாமே தரமா இருக்கா? நீங்கள் ஆ ஓகேண்ணா ஓகே பார்த்துருக்கேன்.
நம்மளதே வீடியோ போட்டிருக்கிறேங்கண்ணா. ஆ சரிங்க.
ஆ எவ்வளோ பட்ஜெட் எதிர்பார்த்து வந்தீங்க நீங்கள் மாடை?
அண்ணா நாங்கள் ஒன்று இருபது எடுத்து பா பார்த்துட்டு வந்தேங்க, அதுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சுங்க.
ஆ உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாடு எடுத்து கொடுத்துறாரா?
ஆமாம், எடுத்து கொடுத்தாரு.
நீங்கள் காலையிலேருந்து அண்ணன் கூட சந்தை ஃபுல்லாக சுற்றிருப்பீங்க, அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுண்ணா?
ஆனால் ரொம்ப கஷ்டங்கண்ணா, பேசி கன்வின்ஸ் பண்ணி வாங்கி கொடுக்குறதுலாம் ரொம்ப சிரமங்கண்ணா.
ம்
அது அண்ணா நல்லா பண்ணி கொடுக்குறாருங்க.
உங்களுக்கு உங்கள் மனசு திருப்தி.
ரொம்ப திருப்திங்கண்ணா.
ஓகே, மன திருப்தி தான் போகிறீங்களா?
ஆ கண்டிப்பாங்கண்ணா. ரெண்டு புள்ள அப்புறம் இவ்வளோ பெரிய மாடு எங்கே கிடைக்குங்க? அது ஒன்று இருபதுக்கு
ம் ஒன்று இருபதுக்கு. நன்றிண்ணா.
இது இந்த வாரம் வீடியோ போடணும்னா அப்புறம்.
எடுத்துக்க.
ப்ரீடு மாடுங்கண்ணா.
ம்
ஹெச்எஃப்ல பிளாக் அதிகமாக, வெயில் எல்லா கிளைமேட்டும் செட் ஆகும். பாருங்க, கண்டிப்பாக செட் ஆகுண்ணா, கண்டிப்பாக செட் ஆகும்.
பிளாக் ஜாஸ்தி இருந்தால் எல்லா கிளைமேட்டுக்கும் ஏற்ற ஏற்ற மாடு அது. கரெக்ட். ஓகேண்ணா ஓகேண்ணா.
பாருங்க, எல்லாம் ஒரு இருபது லிட்டரு குறையாது கறக்குண்ணா.
ஒரு நாளைக்கு.
ஆமாங்கண்ணா,
ஓகேண்ணா. எவ்வளோண்ணா ரேட் வந்துருச்சு?
எல்லாம் ஒரு ரூபாய்க்கு மேலே வந்துச்சுங்கண்ணா.
ஒரு ரூபாய்க்கு மேலே. எத்தனை பல்லுண்ணா?
எல்லாமே இருபது லிட்டருக்கு மேலே போயிட்டா ஒரு ரூபாய்க்கு மேலே தான் வருங்கண்ணா. இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி அந்த மாதிரி வந்தால் ஒரு ரூபாய்க்கு மேலே வரும்.
லிட்ரு இருபது லிட்டருக்கு மேலே போனால் ஒரு ரூபாய்க்கு மேலே தான்.
ஒரு இருபது லிட்டரு அந்த மாதிரி எடுத்தோம்னா ஒரு ஒரு ரூபாய்க்கு உள்ளே வரும்.
ம் ம்
அதுக்கு தகுந்த மாதிரி வருங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. என்ன இருக்கணும் போகிறாங்க இவங்க?
அண்ணா எல்லாமே தமிழ்நாடு தானே.
தமிழ்நாடுக்குள்ளே.
பத்து மாடு ஒரே இடத்துக்கு போகிறாங்க.
ஓ ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகே
எத்தனை பல்லுண்ணா உங்களுக்கு?
அண்ணா, நாலு பல்லுங்கண்ணா. தலையீத்து மாடு
நாலு பல்லு. கண்ணு போட எவ்வளோ நாள் இருக்கு?
கன்று போட்டுச்சிங்கண்ணா.
கண்ணு போட்டுச்சிங்களா?
ஆமாம், பொட்டை கன்று போட்டிருக்காங்க.
ம் ம் கெடேரி.
கெடேரி கன்று பிடிங்க.
அண்ணா உங்களோட தொடர்பு எண் சொல்கிறேண்ணே.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுண்ணா.
எழுபது தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்க. சரிங்க, இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
ஆ இல்லை வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
சரிங்க, எந்தெந்த நேரத்தை தொடர்பு போகலாம்?
நீங்கள் எனி டைம் கால் பண்ணலாண்ணா, எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுப்போம்.
சரிங்கண்ணா, ஓகே.